நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, பேய், பிசாசு, ஏவல், மோகினி இதுகளால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு கட்டுற எந்திரமும் மந்திரமும் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரே ஆளுக்கு அடிக்கடி பேய் பிடிக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்ண்டா, அவரோட கர்ம வினை தான் காரணம் என்று குறிப்பொன்றில் இருக்குது. மற்றது வந்து மோகினி பிடிச்சார்கள், இது வந்து அவைகளுக்கு எந்த நேரமும் விந்து இழப்பு ஏற்படும். எந்த ஒரு வேலையிலும் விருப்பம் இல்லாமல் இருப்பினும் அவைகளுக்கு வந்து உடல் எந்த நேரமும் சோர்வாக இருக்கும். மற்றது வந்து ஏவல் பிரச்சனை. இந்த ஏவல் வந்து என்னென்னு செய்கிறேன்டா, இப்போ நான் ஒரு தெய்வத்தை வசியப்படுத்தி வச்சுக்கிறேன்டா, அந்த தெய்வத்தை வந்து இன்னார்ட்ட பேரை சொல்லி மந்திரம் சொல்லி அனுப்பி வைக்கிறது, இந்த வேலையை செஞ்சுட்டு வா அப்படின்னு. இப்போ அது வந்து அந்த ஆளுக்கு கோளாறுகளை கொடுக்கும் வீட்டில். இது வந்து இன்னொரு முறையிலையும் செய்வாங்க. அது வந்து சுடலையில் இருக்கிற பேய்கள் பிசாசுகளை வசியம் செஞ்சு அதுகளை வந்து அனுப்பி வைக்கிறது, என்ன என்ன வேலையை செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லி. இந்த எந்த தீய சக்திகளாக இருந்தாலும் விரட்டுறக்கூடிய மந்திரம் எந்திரம் தான் தரப்போகிறோம். இது வந்து முருகனுடைய மந்திரம். ஓம் சரவண பவ, ஓம் சயனொலி பவ, ஓம் திரிபுர பவ, ஓம் திகனொலி பவ, ஓம் பரிபுர பவ, ஓம் பவனொலி பவ, ஓம் அர அர நசி நசி சர்வ பூத பிரேத பசாசு வஞ்சனை சூனியம் படுபடு விடுவிடு ஓம் சுப்பிரமணியாய நம. இதுதான் வந்து மந்திரம். இந்த மந்திரத்துக்கு வந்து மூன்று எந்திரம் இருக்குது. இந்த மூன்று எந்திரத்தில் ஏதாவது ஒன்றை உருப்பண்ணி கட்டலாம். இந்த மந்திரத்தை வந்து முதலாவது சித்தி மந்திரம், பிரணவ மந்திரம் சொல்லி மந்திரத்தை சித்தியாகணும். சித்தியாக்கின பிறகுதான் இந்த வேலையெல்லாம் பலிக்கும். சித்தியாகிறதுக்கு வந்து நூற்றி எட்டு உருவில் இருந்து ஆயிரத்தி எட்டு உருவுக்குள்ளே கொடுக்க சித்தி ஆயிரும் மந்திரம். இதுக்குரிய முறை வந்து விநாயகருக்கும் முருகனுக்கும் வந்து சிறப்பாக மடை வைக்கணும். இதில் விநாயகருக்கு வைக்கிற மடையில் வந்து மோதகம், தேங்காய் எல்லாம் உடைச்சி வைக்கணும். அதுக்கு பிறகு இந்த எந்திரத்தை வந்து ஒரு செப்பு தகட்டில் கீறி அதுக்கு வந்து அபிஷேகம் செய்யணும். வந்து சந்தனம், குங்குமம், பால் அபிஷேகம் எல்லாம் செய்யணும். செஞ்சு முடிய தூவதீபம் காட்டி சித்தி மந்திரம் சொல்லி பிரணவ மந்திரம் உரு பண்ணி ரா ஆ ராணா ஆனா என்ற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு உரு கொடுக்கணும். கீறுற எந்திரத்துக்கு உரு கொடுத்த முடிய தான் இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு உரு கொடுத்து யாருக்கு எந்திரம் கட்டணுமோ அவரை இருத்தி வச்சு வெட்டு மந்திரத்தால் காய் வெட்டி கழிக்கணும். கழிச்சிட்டு அதுக்கு பிறகு இந்த எந்திரத்தை அவர் கட்டி விடணும். கட்டினா எந்த தீய சக்திகளாக இருந்தாலும் ஓடி போயிடும்.